வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவானது மிகவும் துல்லியமாகவும் இலகுவாகவும் மனநிலை சம்பந்தமாகவும் இதனை கேட்டு பலர் வாழ்வில் நன்மை அடைய வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் உருவாக்கப்பட்டுள்ளது. இன்றைய காலகட்டத்தை பொறுத்தவரை வயது வேறுபாடின்றி அனைவரையும் மிகவும் பாதிக்கும் மற்றும் தொந்தரவு செய்யும் விடயமாக மன அழுத்தம் உள்ளது. மன அழுத்தமானது வரையறை அற்ற வீணான மற்றும் எதிர்மறையான எண்ணங்களின் கட்டுப்பாடற்ற அதிகரிப்பால் உண்டாகுவதாகும். எனவே இவ்வாறான மனோநிலை உடையவர்கள் தங்கள் மன நிம்மதிக்காக பலதரப்பட்ட மாத்திரைகளை எடுப்பதோடு தெய்வஸ்து பாவனைகளுக்கும் அடிமையாகி சிலர் தம் வாழ்க்கையை இழந்தும் மற்றும் அபாயகரமான முடிவுகளை எடுக்கின்ற நிலைக்கும் தள்ளப்படுவதை நான் அறிவேன். அத்தோடு இளம் குடும்பத்தினரும் இளைஞர்களுமே இதற்குள் அதிகமாக பாதிப்புடையவர்களாக உள்ளனர். எனவே உங்களின் உற்ற நண்பனாக நான் இந்த காணொளியை உங்கள் வாழ்வின் முன்னேற்றத்திற்காக பதிவேற்றம் செய்கின்றேன். ஒரு கிராமத்தில் ஞானமும் மன அமைதியுமுடைய குரு ஒருவர் இருந்தார். அவரிடம் புதிதாக பயிற்சி பெறுவதற்காக ராஜன் என்பவர் இணைந்து கொண்டார். ராஜன் வேலைப்பளுவும் குடும்ப பிரச்சனைகளும் உடல் நல குறைபாடுகள் காரணமாக மன அழுத்தத்தில் அவதிப்பட்டார். ஒரு நாள் ராஜன் தன் குருவை சந்தித்து, குருவே, நான் மிகவும் மன அழுத்தத்தில் இருக்கின்றேன். இது தீர நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். அந்த சான்றோர் சிரித்தபடி, ராஜா, 3 படிமுறைகளை பின்பற்றுவதன் மூலம் மன அமைதியை அடையலாம் என்றார். அதில் முதலாவதாக நேரத்தை ஒதுக்கி உடற்பயிற்சி செய் என்று முறையிட்டார். பின் அன்று இரவு நீ தூங்கும்போது நன்கு உறங்க வேண்டும் என்றார். ராஜன் அப்படியே செய்தான். உடல் சுறுசுறுப்பாக மாறியது. இரண்டாவது படிமுறையாக குரு ராஜனை தியானம் மற்றும் யோகம் செய்ய சித்தரித்தார். இது மனதை அமைதியாக்கும் மற்றும் வலிமைப்படுத்தும் என்றார். மூன்றாவது படியாக குரு, நேர்மறை உறவுகள் மிக முக்கியம், குடும்பத்தாருடன் நேரத்தை செலவிடு என்றார். ராஜன் குடும்பத்தாருடனும் நண்பர்களுடனும் சேர்ந்து மகிழ்ச்சியாக இருந்தான். சில வாரங்களில் ராஜனின் மன அழுத்தம் குறைந்தது. குருவின் 3 படிமுறைகளும் வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வந்தன. இறுதியில் ராஜன், குருவே, உங்கள் உபதேசங்கள் என் வாழ்க்கையை மாற்றின, நன்றி என்றான். குரு மகிழ்ச்சியுடன், மன அமைதி என்பது நம் கையில் உள்ளது, அதனை நாம் கடைபிடிக்க வேண்டும் என்றார். மன அழுத்தம் என்பது இன்றைய உலகத்தில் அனைவரும் எதிர்கொள்ளும் ஒரு பொதுவான பிரச்சனையாகும். இது மனதின் அமைதியையும் உடலின் நலத்தையும் பாதிக்கக்கூடியது.
மன அழுத்தத்திற்கு பல காரணங்கள் உள்ளன. அதில் சிலவற்றை இன்று பார்ப்போம். முதலாவது காரணமாக அதிருப்தியான சம்பவங்கள், உதாரணமாக வேலை சுமைகள், குடும்ப பிரச்சினைகள், நெருக்கடியான சூழ்நிலைகள் ஆகும். இரண்டாவது காரணமாக உடல் நல பிரச்சினைகள், உதாரணமாக நீண்ட நாள் நோய்கள், தூக்கம் குறைவு போன்ற காரணங்கள். மூன்றாவது காரணமாக உளவியல் காரணங்கள், உதாரணமாக உளநிலை குறைபாடு, அதிகமான எதிர்ப்புகள். இவ்வாறான சூழ்நிலைகளால் ஏற்படக்கூடிய மன அழுத்தத்தை குறைக்க மற்றும் மனநிலையை மேம்படுத்த சில மூலங்களை பின்பற்றலாம். இதோ அதற்கான முக்கியமான படிமுறைகளை பார்ப்போம். முதலாவது ஆரோக்கியமான வாழ்க்கை முறை. இதில் தூக்க தடுமாற்றத்தை சரி செய்யணும். தகுந்த தூக்கம் பெறுவது மிக முக்கியம். ஒவ்வொரு நாளும் ஒரு நேரத்தில் தூங்கும் பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். மேலும் இரவு 10 மணிக்கு முன்பதாக நித்திரைக்கு தயாராக வேண்டும். அதிகாலை 4 மணிக்கு முன்பதாக நித்திரையிலிருந்து நாம் மீளெழ வேண்டும். இரண்டாவது தீர்வாக உடற்பயிற்சி, அதாவது தினசரி உடற்பயிற்சி மன அழுத்தத்தை குறைக்க உதவுகின்றது. முந்தைய காலகட்டங்களில் நம் முன்னோர்கள் எல்லோரும் அதிகளவு உடற்பயிற்சியை மேற்கொண்டனர். அது அவர்களின் உடல் நலத்திற்கும் மனநிலைக்கும் மிக உதவியாக இருந்தது. மூன்றாவது தீர்வாக ஆரோக்கியமான உணவு. சரியான சமச்சீர் உணவு மற்றும் நிறைவாக நீர் அருந்துதல் வேண்டும். அதிலும் இரவு போஜனத்தை 6 மணிக்கு முன்பதாக உள்ளெடுத்தல் வேண்டும். அது நிறைவான சரியான நித்திரைக்கு வழிவகுத்து தரும். நான்காவதாக மனோநிலை வலிமைப்படுத்தல் செயற்பாடுகளில் ஈடுபடுதல். அதற்கான படிமுறைகளாக முதலாவதாக தியானம் மற்றும் யோகாசன பயிற்சிகளை மேற்கொள்ளுதல். இந்த பயிற்சிகள் மனதை வலிமைப்படுத்துவதோடு தன்னம்பிக்கையையும் அமைதியையும் மேம்படுத்தும். இரண்டாவதாக இனிமையான செயல்களில் ஈடுபடுதல். உங்களுக்கு விருப்பமான நல்ல செயல்களை செய்து மகிழுங்கள். பாடல்களை கேட்கலாம், கலைப்பணிகளை செய்யலாம். இவை எமது மனதிற்கு ஆரோக்கியமாகவும் இனிமையான எண்ணங்களை உருவாக்கவும் உதவும். மூன்றாவதாக சமுதாய உறவுகளுடன் இணைந்திருத்தல். நம்மை நெருங்கியவர்கள், நண்பர்கள், குடும்பத்தினர் ஆகியோருடன் நேரத்தை செலவிடுங்கள். அவர்கள் நம் மனநிலையை நிம்மதியாக்குவதில் மிகப்பெரிய பங்கை வகிக்கின்றார்கள். நான்காவதாக சமூக உதவிகளை செய்வதற்கு முன்வருதல். நம் சமுதாயத்தில் பிறருக்கு உதவும் செயல்களை செய்து பாருங்கள். இது நம் மனநிலையை மேம்படுத்தும்.
மனதில் ஏற்படும் பிரச்சினைகளுக்கான தீர்வுகள் விஞ்ஞான ரீதியில் அடையாளம் காணப்பட்டுள்ளன. எலக்ட்ரோ என்செபலோகிராபி EEG போன்ற கருவி மூலம் மன அழுத்தத்தின் போது மூளையில் ஏற்படும் அதிர்வுகள் பதிவாகின்றன. இந்த அதிர்வுகள் உடலில் எமிடட் போர்டிகாஸ் போடிரோபிக் மூலம் மாற்றங்களை உண்டாக்குகின்றன. மன அழுத்தம் குறைக்க தியானம், யோகா மற்றும் mindfulness போன்ற ஆழமான சுவாச பயிற்சிகள் மூளையின் அல்பா மற்றும் தீட்டா அலைகளை அதிகரிக்கின்றன. இதனால் மனதில் உருவாகுகின்ற எதிர்மறையான எண்ணங்களின் ஆற்றலின் நெருக்கடிகள் குறைக்கப்படுகின்றது. மன அழுத்தம் குறைந்தபோது மூளையின் நியூட்ரோட் டிரான்ஸ்மீட்டர்கள், குறிப்பாக என்டார்பின்கள் மற்றும் செரோட்டோனின் அதிகரிக்கின்றது. இது நன்மைசாலியான உடல் மற்றும் மனநிலையை ஏற்படுத்துகிறது. சுருக்கமாக கூறினால், மன அழுத்தம் ஒரு பொதுவான பிரச்சினையாக இருந்தாலும் சரியான வாழ்க்கை முறை மற்றும் மனோநிலை பயிற்சிகளை மேம்படுத்துதல், நேர்மறையான சமுதாய உறவுகள் ஆகிய மூன்று படிமுறைகளை பின்பற்றுவதன் மூலம் நம் மன அழுத்தத்தை குறைத்து மன நிம்மதியை பெற முடியும். மன அழுத்தம் என்பது ஒரு தற்காலிக உணர்ச்சி. மனதை ஆரோக்கியமாக வைத்து கொள்ளும் முறைகளை செயல்படுத்துவதன் மூலம் மன அழுத்தம் என்பதை வெற்றி கொள்ள முடியும். இது போன்ற ஆழ்மன பயிற்சிகள் சூழலுக்கு சாதகமான மாற்றங்களை உண்டாக்குகின்றன. நேர்மறை மனோபாவம் வளர்க்கப்பட்டு சமூக உறவுகள் ஆரோக்கியம் அடைகின்றன. இது ஒருவரின் வாழ்நிலையை மேம்படுத்துவதோடு மன அழுத்தத்தை குறைக்கின்றது.